வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பக்கத்துக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷனும் வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்கு, அதையும் நீங்கள் நம்ம ஃபாலோ பண்ணி இது பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலை பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தவரையிலையும் மத்திய இந்திய பகுதிகளில் நிலவக்கூடிய இந்த மேலடுக்கு சுழற்சி காரணமாக ஏற்படக்கூடிய கன்வர்ஜென்ஸ் சொல்லக்கூடிய காற்று குவிதல் காரணமாக மும்பை, மத்திய இந்தியா மற்றும் தெலுங்கானா பகுதிகள், கர்நாடகாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் கடலோர மாவட்டங்கள்ல இன்று கனமழை பதிவாகவும், வடகேரள பகுதிகளில் கன முதல் மிக கனமழை பதிவாகவும் வாய்ப்புகள் உண்டு. தமிழகத்துல இந்த தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தாக்கம் காரணமாக இன்று மழையினுடைய தாக்கம், வெப்பச்சலன மழையின் தாக்கம் சற்று குறைவாகவே இருக்க வாய்ப்புகள் இருக்கக்கூடும். ஒரு சில பகுதிகளில் மட்டும்தான் இருக்க முடியும். அது எங்கெங்கன்னு பார்க்கலாம். தமிழகத்துல இன்றைய மழை பொறுத்தவரையிலும் நாகர்கோவில், கன்னியாகுமரி, தென்காசியின் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் திருநெல்வேலியின் மேற்கு தொடர்ச்சி மலைகளான மாஞ்சோலை, தேனியின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள் மற்றும் கொடைக்கானல், வால்பாறை, கோயம்புத்தூரின் மேற்கு பகுதிகள், நீலகிரி மாவட்டத்துல பரவலாக மிதமானது முதல் கனமழை பல பகுதிகளில் பதிவாகும். கிருஷ்ணகிரி மாவட்டத்துல மிதமான மழை பதிவாகும். மற்ற பகுதிகள் பொறுத்தவரை Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி, கள்ளக்குறிச்சி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு மற்றும் மத்திய மாவட்டங்கள்ல கரூர், திண்டுக்கல், மதுரை மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல ஒரு சில பகுதிகள், தென் மாவட்டங்கள்ல ஒரு சில பகுதிகளில் மேகமூட்டத்துடன் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கக்கூடும். கேரளாவில் பொறுத்தவரையிலும் மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர் மற்றும் காசர்கோடு மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனத்த மழையும் மற்ற மாவட்டங்கள்ல மிதமான மழையும் பதிவாகும். கேரளா பொறுத்தவரையிலும் தட்சிண கன்னடா, மங்களூரு, உடுப்பி, ஷிமோகா, சிக்மகளூரு, உத்தர கன்னடா, கோவா, பெல்காம், பாகல்கோட், பீஜாப்பூர், பீதர், குல்பர்கா, யாத்கிர், ராய்ச்சூர் பகுதிகளில் கனமழை முதல் மிக கனத்த மழையும், ஆஹ் குறிப்பாக இந்த பீதர், குல்பர்கா, பீஜாப்பூர், யாதகிர், ராய்ச்சூர் மாவட்டங்கள், பாகல்கோட் இந்த பகுதிகளில் ஏதாவது ஒரு பகுதியில் மிக பலத்த மழை பதிவாகும் வாய்ப்பு. பெங்களூரு மற்றும் தும்கூர், ஆஹ் பெலகா, கோப்பல், தார்வாத், கடாக், ஹவேரி, தார்வாத் மற்றும் வரங்க விஜயநகர மாவட்டங்கள்ல சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பதிவாகவும் வாய்ப்புகள் இன்று இருக்கக்கூடும். தெலுங்கானா பொறுத்தவரையிலும் காமாரெட்டி, மெடக், சங்காரெட்டி, விகாராபாத், மஹபூப் நகர், நாராயண்பேட், ஜகுலம்பா, வனஸ்பதி, நாகர்கர்னூல் மற்றும் ஹைதராபாத் பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பதிவாகவும், மற்ற ஏனைய மாவட்டங்கள் அதிலாபாத், நிர்மல், கொமரம்பீம் ஆகிய பகுதிகள், ஜகித்தால் இந்த பகுதிகளெல்லாம் மிதமான மழை பதிவாகவும் வாய்ப்புகள் இன்று இருக்கக்கூடும். ஆந்திரா பொறுத்தவரையிலும் திருப்பதி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள், கர்ந என்ன கர்னூல் மாவ பகுதிகள் சில பகுதி, கடப்பா மற்றும் திருப்பதி, விஜயவாடா மற்றும் விசாகப்பட்டினம் பகுதிகளில் மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. மீண்டும் வெப்பச்சலன மழை கூடிய விரைவில் தமிழகத்தை தொடங்கி இருக்கிறது. தினசரி வானிலையை பார்த்துக்கிட்டே வாங்க, உங்களுக்கு பல புரிதல்கள் இந்த சேனல் தொடர்ந்து கொடுக்கும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.